ஏய், ஒரு வாட்டி சொன்னா புரியுமா புரியாதாடி? துணி இதெல்லாம் தொடைக்கிற வந்தா அப்படி எதுக்கு என் மேல வந்து வந்து தும்பிட்டே இருக்கிற?
ஹாய் செலகுட்டீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வீடியோவா இருக்கும்னா, இன்னைக்கு நம்ம வந்து ஹச் ஹச் தும்ப போறோம். ஸோ வந்து அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா, அது நான் ஒரு ட்ரிக் ஒன்று வச்சிருக்கேன். ஸோ அது மூலியமா தான் நான் இந்த ப்ராங்கை கொண்டு போக போறேன். அது வந்து ஒன்றும் இல்லைங்க, ரூம் ஸ்ப்ரே தான். ஸோ ஆனால் அது வந்து லெமன் ஃப்ளேவர். ஸோ அது அவ்வளோ வந்து ஸ்மெல் அடிக்காது. ரொம்ப வந்து அது ரூம் ஸ்ப்ரே அடித்தா மட்டும் தான் அந்த லெமன் ஃப்ளேவர் வரும். ஸோ அதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ப்ராங்க் பண்ண போகிறோம். இந்த ப்ராங்க் எப்படி இருக்கும் என்ன இருக்கும்ன்றத ஃபுல்லாக வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னமா ஆச்சு உனக்கு?
என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி தும்பல் வந்துகிட்டே இருக்கு. சளி கோல்டு ரொம்ப பிடிச்சிச்சா, அதான் தும்பல்.
இல்ல இங்க தும்பிட்டு கிடக்கு பைத்தியம். ஏ என்னடி தும்பிட்டே இருக்கிற எப்ப பார்த்தாலும்? ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
தும்ப தானே செஞ்சேன், கை வச்சுதான் தும்முனேன்.
மேல பட போது, எந்திரிச்சு போ உள்ள.
சே, இப்ப பாத்தீங்கன்னா கிச்சன்ல ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம போய் செய்வோம் வாங்க. என்ன பண்ற? அங்கெல்லாம் தூசியா இருக்கு பாரு. அது
என்ன உனக்கு பிரச்சனை இப்போ? அச்சு அச்சுன்னு மாத்திரை ஏதாவது போட வேண்டியதானே?
வாங்கி தந்தாதானே, எல்லாத்துக்கும் எதனா குறை சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
அச்சு அச்சுன்னு தும்பிட்டியா மூஞ்சில வந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா லேப்டாப் நோண்டிட்டு இருக்காங்க. நம்ம சும்மாவே விடக்கூடாது. நம்மளை எப்படி ஹாரன் பிராங்க்ல வச்சு செஞ்சாங்க அந்த மாதிரி தான். வாங்க.
ஏ என்னமோ மேலேயே தும்புறமோ, மேலேயே அசிங்கமா பண்றமோ. மேல படுதுன்னு சொன்னா ஒரு வாட்டி முடியாதா? இந்த கச்சி பேர துணி ஏதாவது வச்சுக்கோ. இந்த அப்படி எதுக்கு என் மேல, எதுக்கு என் மேல தும்பிட்டே இருக்கிற? எனக்கு இரிட்டேட்டிங் ஆகுது நீ தும்பும் போதுதான்.
ஏய் இதெல்லாம் வேணாம். தும்முனாதான் சளி வரும் வெளியே.
அப்படிக்கா போய் தும்பு, என் மேல எதுக்கு?
தும்முனாதான் சளி ஒன்னும் அங்க ஆவல, விடு. அங்க பாரு லோட் ஆகுது ஏதோ பாரு.
நான் தடிக்குது மோ இது சத்தியமா. இதுக்கப்புறம் நீ என் மேல வந்து தும்முனா காண்டாயிடுவேன் நான் பாத்துக்கோ.
என்ன காண்டாவ?
தனியா கச்சி எடுத்து தும்ப வேண்டியதான். எதுக்கு மேல மேல வந்து தும்பிட்டு இருக்க?
நான் மேல மேலலாம் தும்பல, எனக்கு முடியலையே.
தொடச்சு விடாத.
ஒண்ணுமே இல்லை துடைக்க.
என்ன ஒண்ணுமே இல்லைன்னா என்ன அர்த்தம்? நீ எதுக்கு இப்படி வந்து தும்புற? மேல
ஸ்ப்ரே அடிச்சு விட்டுறேன் விடு. ஸ்ப்ரே அடிக்கிறேன் விடு.
ரொம்ப பண்ற, மேல தும்புற.
சரி அது இறக்கு இறக்கு, வீடியோ வேற போடணும் இன்னைக்கு.
அசிங்கமா இல்ல உனக்கு?
இறக்கு
அசிங்கமா இல்ல உனக்கு மேல வந்து தும்புற?
இறக்கு, ஓவரா பேசிக்கிட்டு இருப்ப.
தும்புறா இருந்தா சைட்ல போய் உட்கார வேண்டியதானே கம்முன்னு.
இறக்கு.
வெறி ஏத்திட்டு இருக்காத, நான் அடிச்சு போட்டுருவேன். எனக்கு வேலை இருக்குது. ஒரு வாட்டி தான் சொல்லிட்டு இருப்பேன். ஏய் நவுரடி, உரி நவுரு. சளி பிடிச்சிட்டு இருக்கா?
அதான் தும்பி தும்பி சளி வர வைக்கிற, தும்பி சளி வர வைக்கிற. வந்துருச்சுன்னா தும்பல் வராதுல்ல, அதுக்காக.
எந்திரிச்சு போயாமோ, போய் கழுவிட்டு வா, மூஞ்சி கழுவிட்டு வா, போ. என் துணியெல்லாம் துடைக்காத லூசு பைத்தியம். எப்போ வண்டி ஏறினீங்க? அப்புறம் பார்த்து போங்கண்ணா, நான் வருவேன், அடுத்த மாதம் வருவேன், கண்டிப்பாக வருவேன். நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க. சரி. அவ உள்ளே இருப்பா, அவ உள்ளே இருப்பா. அவள் என்ன பண்ணிட்டு இருப்பா? உள்ளதான் ஏதாவது பண்ணிட்டு இருப்பா. சரி தாத்தா, சரி நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு.
நான் உள்ள இல்ல, பக்கத்துல தான் இருக்கேன்.
சனியை எங்கேயும் வந்துட்டியா? நீ எங்கேயும் வந்துட்டியா? ஏன் மூ இப்படி பண்ற? தாத்தா கிட்ட தானே பேசிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லை.
அவர்கிட்ட பேசு, அவர் லைன்ல ஹலோ கத்துறாரு, பேசு.
சொன்னா உனக்கு ஒரு வாட்டி புரியாதாமோ? எங்க போனாலும் வந்துட்டு போன் பேச கூட விட மாட்டேன்ற.
நானாச்சும் பேசுறேன்.
கொஞ்சம் எந்திரிச்சு
ஒண்ணு உள்ள இருக்கேன்னு சொல்ற, என்ன பாரு பின்னாடி திரும்பி நான் எங்க இருக்கேன்னு.
எந்திரிச்சு போவோம், போன் பேச விடுமா. அவர் வேற போயிட்டு இருக்காரு, நீ வேற தேவையில்லாம டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க.
ஆ சரி பேசு பேசு. நான் ஒன்றும் பண்ணல, யாச்சி தான் வந்துச்சு. இதுக்கப்புறம் இங்க தும்பிக்கிறேன்.
ஹலோ இருங்க தாத்தா, நான் கூப்பிட்றேன் அப்புறமா.
ஆ கூப்பிட்றேன் கூப்பிட்றேன் தாத்தா, கூப்பிட்றேன் தாத்தா, கூப்பிட்றேன் தாத்தா.
ஹலோ.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
எந்திரிச்சு போயாமோ. இந்த மாதிரிலாம் இரிட்டேட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு செம்ம கோவம்.
இப்படி திட்டிக்கிட்டே இருக்க. சரி இதுக்கப்புறம் நான் பண்ணல விடு. இந்த மாதிரிலாம் திட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போ மூஞ்ச காட்டுறேன் நல்லா.
சரிங்க தாத்தா, நான் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு கூட கூப்பிட்றேன். நீங்கள் பார்த்து வண்டி ஏறி போயிட்டுருங்க.
தாத்தா பார்த்து வண்டி ஏறி போங்க.
ஏய் போடி போடி, எந்திரிச்சு. வெறி ஏற்றிட்டே இருக்கேன், நானும் பார்த்துட்டே இருக்கேன், உடச்சி போட்டுருவேன் எல்லாத்தையும்.
தாத்தா பார்த்து வண்டி ஏறி போங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு இருக்காங்க.
என்னத்துக்குமே எனக்கு தூங்க கூட விட மாட்டேன்ற.
நானும் தூக்கிட்டு தான் இருந்தேன், தும்பிட்டேன் போல, என்னன்னு தெரியல.
ஏய் உன் தும்பல் வருதுன்னு ஏன் மேல எதுக்கு தும்புற?
வலிக்குது, எதுக்கு அடிக்கிறேன்?
ஏன் மேல எதுக்கு தும்புற? ஒரு வாட்டி உனக்கு சொன்னா புரியாதா?
இப்போ மேல பட்டுச்சா?
அப்புறம் எனக்கு கொமாட்டுற மாதிரி இருக்கு. நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
நான் தும்முனா கொமட்டுற மாதிரி இருக்கா? நான் தும்முனா இதுக்கே இப்படி பண்றேனால இப்படி இருந்தேன்னா நீ எப்படி என்ன நல்லா பாத்துப்ப?
எந்திரிச்சு போ, ஃபர்ஸ்ட் வெளில போ, என்ன தூங்க விடு.
எனக்கு தான் தூக்கம் வருது, தூங்கு நீ. உனக்கு மட்டும் தான் இந்த பெட்டா, எனக்கு இல்லையா?
என்ன தூங்க விட்டுரு. இப்ப நீ அடி வாங்கிட்டு போக போற பாரு.
எனக்கும் தான் தூக்கம் எல்லாம் வரும்.
வெறி பேத்தி
கடுப்பு ஏத்திக்கிட்டு
ஒரு வாட்டி சொன்னா உனக்கு புரியாதாடி? நான் தூங்கவே விடாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க நீ. ஏய் எந்திரிச்சு வெளில போமோ நீ ஃபர்ஸ்ட். இந்த சாவடி எந்திரி, எந்திரிச்சு போ.
நான் தானே தூங்குறேன், தும்மல் வந்துச்சு தும்முனேன், இது தப்பா?
இப்ப எந்திரிச்சு போறியா இல்ல நான் போறேன்?
இது ஆஸ் யூஷுவல்.
ஏ எந்திரி, இல்ல நான் ஓடிடுவேன் பாத்துக்கோ இந்த வீட்டு விட்டு. அசிங்கமா பண்ணிட்டே இருக்க மேல ஃபுல்லா.
சரி கிளம்பு போ, நான் படுத்துக்கிறேன்.
சாணி ஒரு வாட்டி சொன்னா புரியாதா?
நீதானே தொடக்கிற, தொட
இந்தா இதுலயே மூஞ்சி எடுத்து தொடச்சுக்கோவா. எப்ப பாரு எப்ப பாரு தும்பிட்டே இருக்கிறேன்.
தொட.
எனக்கு வெறியாடுவேன், நான் அடிச்சிருவேன் இப்போ உன் மூஞ்சிலே வந்து.
சரி நான் தொட சீக்கிரமா வெளில போகணும் வேற.
போமோ வந்து தும்பிக்கிட்டே இருக்காது, வெறி ஆகுது எனக்கு. போ எந்திரிச்சு போ நவுரு. ஒரு வாட்டி சொன்னா உனக்கு புரியுமா புரியாதா? லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க. நவுரு இடைய போ. எங்க போனாலும் என் பின்னாலேயே வந்து ஏமோ தும்பிட்டு இருக்க. துணிலலாம் ஆகுது தானே, துவைச்ச துணி தானே இதெல்லாம். ஏ விட்டுடி, துவைச்ச துணிடி இதெல்லாம்.
நான் தானே துவைச்சேன்.
நீ துவைச்ச, நான் துவைச்சது, நான் காய வச்சு நான் எடுத்துக்குவேன்.
பரவாயில்ல, யாரோ துவைச்சானே, நான் துவைச்சானா நீ துவைச்சானே.
விடு மொய், நான் துவைச்சு போட்டிருக்கேன், மறுபடியும் என்ன துவைக்க வைக்காத.
சரி எடு துணிய,
எடு, நான் எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க? தும்பிட்டு கிடக்குற என் மேல வந்து மேல பட்டுற போது தொட. இதெல்லாம் எனக்கு பிடிக்காதவங்க. இந்த மாதிரிலாம் சீப்பா
அப்படி திரும்பி துடைக்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி
தொடச்சி தானே விடுறேன்.
எனக்கு இந்த மாதிரி பண்ணாலாம் பிடிக்காதுமோ, ஒரு மாதிரி சீப்பா பண்ணாதமோ, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதமோ.
தொடக்கிறேன்.
இரிட்டேட்டிங் பண்ணிட்டு தான் இப்போ நீ அடிச்சு இப்ப அடி வாங்கி ஓடி போயிடு. ஒரு வாட்டி சொன்னா உனக்கு புரியாது, எந்திரிச்சு போ. எனக்கு வேலை கிடைக்குது, எந்திரிச்சு போ. அவ்வளோ வந்து டிஸ்டர்ப் போன், வந்து டிஸ்டர்ப் போன்.
வர மாதிரி இருந்துச்சு, வரல.
அப்படிக்கா போய் தும்புவோம், கச்சி எடுத்துக்கோ. ஏய் நவுரடி. ஸோ எனக்கு தெரியாவது இவ கூட எனக்கு ஏய் நவுருன்னு சொன்னா உனக்கு ஒரு வாட்டி என் மேல எதுக்கு தும்புற, எனக்கு பிடிக்கலன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப தும்முனா தப்பா?
மோ சத்தியமா அடிச்சிருவோமோ. எங்க போனாலும் டார்ச்சர், எங்க போனாலும் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்குது சனியனை.
ஏன் நீ பெருக்கிற, நான் பெருக்கட்டா?
ஒன்றும் புடுங்க வேணாம், நீ நூறு. நீ எல்லாம் பண்ணது வரைக்கும் எனக்கு போதும், நவுரு. இந்த மாதிரி பண்றதுக்கு தான் இப்ப எனக்கு வெறி வெறியா ஓடுது. உன்னை அடிக்க போறேன் இப்ப பாத்துட்டே இரு.
என்ன
நீ வேலை செய்ய மாட்ட, என்னையும் வேலை செய்ய விட மாட்ட, ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன்ற.
கூடு, நான் பெருக்கிறேன் தான் சொன்னேன்.
நான் வேலை செஞ்சா வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிற.
சரிதா, நான் பெருக்கிறேன். தும்பிட்டு தானே இருந்தேன்.
இது ஒரு சாக்கு, இப்போ தும்பல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வேலை செய்ய மாட்டேன்ல.
சளி ரொம்ப பிடிச்சிருச்சு ஆல்ரெடி, அமைதியா இருக்கு.
மோ வெறி ஆயிடுவேன், ஒழுங்கா ஓடி போயிடு, அடிச்சிருவேன். இப்போ நான் அடிச்சு துரத்தி விட்டுருவேன். ஒழுங்கா எனக்கு டிஸ்டர்ப் பண்ணாம போயிடு.
அங்க கொஞ்சம் நல்லா பெருக்கிடு, முடியல வேற ஒரு பக்கம் உடம்பே கேட்கணும்.
முடியாது உனக்கு, நவுரு அப்படியே போ.
நீ போ அப்படிக்கா.
நல்ல விளாண்டு எப்படி வச்சு வச்சிருக்க பாரு.
கல் எடுக்கட்டா?
ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன் உருப்படியா.
ஆமா, அஞ்சு கல் விளாடுறதுக்கு இவனுங்க எடுத்து வச்சானுங்க. செவிடு சோஃபா மேலே போட்டு. அதோ அங்க அந்த டப்பா இருக்குல்ல,
ஒரு வேலை கூட ஒழுங்கா செய்ய மாட்டேன் வந்துட்டு.
அந்த டப்பா இருக்கு பாத்தியா,
எதுக்குமே இப்ப சோபா மேல எடுத்து கல்லெல்லாம் இங்க வச்சிருக்க?
அதை எடுத்து அங்க வைக்கணும்.
பைத்தியமா நீ, பைத்தியமா நீ. ஏய், வெறி ஆயிடுவேன் நான், ஓடி.
பாய்.
நீ போட எடுத்துட்டு வந்துட்டுக்கிறேன் போற துணியெல்லாம். என்னன்னு தெரியல இப்போ நீ. நான்
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஏய் ஒரு வாட்டி சொன்னா புரியுமா புரியாதாடி? துணி எல்லாம் துவைச்ச துணிடி, இதெல்லாம் ரொம்ப பண்ணிட்டு இருக்காமா. ஆனா நீ
நான் தும்ப தானே செஞ்சேன்.
எதுக்கு தும்புற? எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
தும்பல் ஆஸ் யூஷுவல், தும்பல் வந்தா ஆஸ் யூஷுவல், கொட்டாய் வந்தா ஆஸ் யூஷுவல்.
மாத்திரை போட்டு படுப்போ.
இதெல்லாம் வந்து தும்மனா தப்புன்னா சொன்னா இது என்னது இது?
என் மேல எதுக்கு வந்து துப்புற?
நான் உன் மேலேயே தும்பலையே. தள்ளு, இப்ப தும்பல் வருது, தள்ளு, இப்ப தும்பல் வருது.
ஏய் அப்படி பண்ணாத.
மோ இதெல்லாம் தொடக்கிற ஒரு மாதிரி கலேஜி, ஏ ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் மாதிரி பண்ண துணியெல்லாம் அழுக்காவது. எந்திரிச்சு போ, அப்படியே நான் வந்து போ. தும்பல் நிக்கிற வரைக்கும் என் பக்கம் வராத,
இப்ப இங்க தானே அது ஏன் வரக்கூடாது? நான் வருவேன்.
வராத, எனக்கு பிடிக்காது அதெல்லாம். நவுரு, எந்திரிச்சு போ.
ஆஹா, அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது.
ட்ரெஸ் எல்லாம் வீணாக்கிட்டு இருக்காத, நான் அடிச்சிருவேன்.
இப்பயே நீ இது மாதிரி பிடிக்காதுன்னா அதெல்லாம் முடியாது.
ஆமா, நான் பிடிக்காதுன்னு தான் சொல்லுவேன், எனக்கு பிடிக்காது அதெல்லாம். நீ எந்திரிச்சு போன்னு சொன்ன, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னா விட்டுரு. ஒரு மாதிரி பண்ணா அந்த ட்ரெஸ் எல்லாம் வீணாகுது இல்ல? சொன்னா உனக்கு ஒரு வாட்டி பிடிக்காது, புரியுமா புரியாதா? பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். எந்திரிச்சு போ. நீ அடி வாங்கிட்டு போக போற.
பட்டுச்சா?
என் ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
இப்போ உன் மேல பட்டுச்சா? உன் மேல பட்டுச்சா?
எனக்கு வேலை கிடைக்குதுமோ, எந்திரிச்சு போன்னு சொல்லிட்டேன்.
ஆ சரி போறேன் போ.
இதுக்கப்புறம் பண்ணனா ஒரு வாட்டி சொன்னா புரியாதா உனக்கு? சாவடிக்கிறோம் இன்னொரு வாட்டி வா இங்கிட்ட. மோ சத்தியமா நாங்க செம காண்டாயிடுவோம். ஏன் நீ பண்ணிட்டு இருக்க? எனக்கு புடிக்கலடி, ஒரு மாதிரி வால் அடிக்குதுடி. துணியை விடுமோ,
என்ன?
துணியெல்லாம் ஆக்காத, எனக்கு பிடிக்கல. நீ நவுந்து போய், நவுரு போதும், நவுரு போ, நவுரு.
நல்லா இருக்கு அந்த பாட்டு. Rowdy baby rowdy baby.
என்ன நிம்மதியா டிவி கூட பார்க்க விட மாட்டேன் தானே நீ?
Kanda Sashti கவசம் போடு.
எதுக்கும் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
ஓம் ஸ்ரீராம் நமக.
என்னத்துக்கு உனக்கு இவ்வளவு தும்பல் வந்துட்டே இருக்குது? என் மேல எதுக்கும் தும்புற?
ஓம் ஸ்ரீராய நமக.
என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியா? ஏய் உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஓம் ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம் போடுன்னு.
அப்படியே மூஞ்சா விட்டுருவேன்.
நீ செவ்வாய்க்கிழமை போடு.
நான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எதுக்கு மூக்குல உனக்கு தும்பல் வருது? எங்க இருந்து வருது? காட்டடியா உடச்சு விட்டுருவோம் மூஞ்சியே. ஏய் எதுக்கு அப்படி பண்ற? எதுக்கு பண்ற அப்படி இரிட்டேட்டிங் பண்ற? எதுக்கு பண்ணிட்டு இருக்கல?
அடிச்சிருவேன். கந்த சஷ்டி போடு.
எதுக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ணி என் ட்ரெஸ் எல்லாம் வீணாக்கி இனிமே பண்ணுவியா? பண்ணுவியா? சாரி கேளு, பண்ணுவியா நீ?
கை கை முறுக்காத. தும்பல் வர்றதுல ஆஸ் யூஷுவல். என்ன நீ
என்ன அது ஆகும்னு அதை சொல்லிட்டு இருக்கே, அதுக்கு மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி வரக்கூடாது.
என்ன மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரினா தும்முனா திட்டுற, சளி வந்தா திட்டுற. உனக்கு சளியே இல்லையா? கேக்குற, உனக்கு சளி வராதா?
இது வேணா, இது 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 எடுத்து வச்சுக்கோ,
நான் வச்சு
கச்சிப்பு எடுத்து வச்சுக்கோ, துணி எடுத்து வச்சுக்கோ. மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி பண்ணாத. இதுக்கப்புறம்
சரி பண்ணல போ.
டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
பக்கத்துல வந்துச்சா? நீ சாப்பிடு, நான் ஒன்னும் எதுவும் சாப்பிட வேணாம்னு சொன்ன மாதிரி.
வெறி ஆகுது எனக்கு.
ஹச்!
ஏய், உன்னா ஒரு வாட்டி சொன்னா உனக்கு புரியாதா?
நான் தானே இப்ப நீ இருக்கும் போது தும்முனா எனக்கு வருது தும்முனேன்.
எதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர போற? எதுக்கு தும்பிட்டு இருக்க நீ?
எடுத்துட்டு வந்து தின்னு, எடுத்துட்டு வந்து தின்னு. உனக்கு உன் வயிற்றுக்கு பசினா எடுத்துட்டு வந்து தின்னு. என்ன சாப்பாடு?
பிரியாணி சாப்பிட போறேன்
நான் சாப்பிட்டேன், எப்படியோ எனக்கு முடியல, கோல்டு வேற.
நான்.
என்ன
சாப்பிடும் போது தும்புற மனசாட்சி இருக்குதாமோ? வாந்தி வராதுமோ? ஏமா இப்படி பண்ற? சாப்பிட்டுட்டு தானே இருக்க சோறு, கொஞ்சமாச்சும் சாப்பிட கூட விட மாட்டியா? இவ்வளவு இரிட்டேட்டிங் பண்ற நீ. நீ சாப்பிடு இந்த சாப்பாடை தும்பிக்கிட்டு யாராவது.
நீ சாப்பிடு.
நான் தும்பவா? நீ சாப்பிடுவியா?
ம், கையில தான், கையில தான்.
எப்படி சாப்பிடுவ? தும்பும் போது ஒரு மாதிரி இருக்காது, எப்படி சாப்பிடுவாங்க?
நான் இங்க தும்முனேன், உனக்கு வந்துச்சு.
ஏன் தும்புற நீ சாப்பிடும் போது? வாந்தி வர மாதிரி இருக்குமோ? இப்படிலாம் பண்ணா எனக்கு பிடிக்காம சாப்பாடே நான் சாப்பிட மாட்டேன். பெரிய
ஏய் சரி நான் சாப்பிடு. என்னாச்சு?
வாந்தி வர மாதிரி இருக்குடி, தும்பாதடி.
நான் தும்முனா உனக்கு வாந்தி வருதா?
சாப்பாடு எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு உட்காந்துட்டு?
எனக்கு தெரிஞ்சு போச்சு. எனக்கெல்லாம் ஒரு நோய் நொடி வந்து இப்படிலாம் பாத்துக்க மாட்டேன்னு.
ஓடு, சாப்பிட கூட நிம்மதியா விட மாட்டேங்கிற சனியனை. எங்கதான் வந்துச்சோ தெரியல. சாப்பிடவும் விட மாட்டேன், நீ ஒன்றும் பண்ண விட மாட்டேன். ஏ அடிச்சு மூஞ்ச உடச்சு போட்டுருவோமோ?
என்ன
தேவையில்லாம பண்ணிட்டு இருந்தனா இப்ப நீ செம்மையா என்கிட்ட அடி வாங்கிட்டு போக போற.
தூக்கம் வருது எனக்கு.
தும்பிக்கிட்டே இருந்தனா உன்னால சாப்பிட கூட இல்லை, வெறி ஏத்திக்கிட்டே இருக்கிற. சாப்பிடும் போது அவங்க தும்பு
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இப்ப என் மேல பட்டுச்சு, இப்ப என் மேல பட்டுச்சு தெரியுமா? என் மேல பட்டுச்சு பாரு, நாத்தடி பாரு, நாத்தடி என் மேல பட்டுச்சு பாரு. இப்போ படவே இல்லைன்னா?
நாத்தடிக்குது, நாத்தடிக்குது, நாத்தடிக்குது.
ஆமா, என் மேல படவே இல்லைன்னா இப்ப என் மேல பட்டுச்சு, நாறுது பாரு.
எங்க காட்டு, சளியாவே இல்ல.
எதுக்கு அப்படி பண்ற? எதுக்கு அப்படி பண்ற? எதுக்கு அப்படி பண்ற? எதுக்கு என் மேல தும்பிட்டு இருக்கிற? உனக்கு உடம்பு இல்லைன்னா நீ தனியா போய் ஒரு இதுல உட்கார வேண்டியதான். தனியா உட்காந்துட்டு கச்சி பேத்து வச்சு
கோ வருதா, கோ வருதா? அப்ப ஆரன் பாக்க பண்ணும்போது மட்டும் குரு புரு குரு புருன்னு பண்ண. அப்ப நானும் மனுஷி தானே.
உன்ன மாதிரி இப்படியா பண்ண? சீப்பா
சீப்பா என்ன இந்த மாதிரி தானே பண்ண, மூடிக்கிட்டு அடங்கிட்டு போ.
தும்பிட்டு அச்சு புச்சு நிக்கிட்டு என்னது மூடிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இந்த மாதிரிலாம் சாப்பிட முதல்ல பண்ணனா?
எனக்கு உண்மையாலுமே சளி, உண்மையாலுமே சளி வருது. நீ பிராங்க் பண்ணும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கா? அப்போ இப்படிதானே இருந்துச்சு.
சாப்பிட முதல்ல பண்ணுவியா?
உண்மையாலுமே சளி வந்துச்சு எனக்கு, உண்மையாலுமே எனக்கு சளி.
சாப்பிடும் போது சாப்பிடும் போது பண்ணுவியா? சாப்பிடும் போது பண்ணுவியா? இதுக்கப்புறம்
ஏய் பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
வெறி ஆயிடுவாமோ இந்த மாதிரிலாம் பண்ணனா?
பண்ணுவேன் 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 பண்ணுவேன்.
அடிச்சு
ஹச் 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 ஹச்.
அது கூட அதான். ஏய் அது கூடயா? ஏய் இருட்டடிங் பண்ற நீ இப்போ என்ன
Prank prank prank.
தூக்கி உடச்சிருவேன். இப்போ நான் மூஞ்சி உடைச்சிருவேன்.
ஏய் நாத்தடிக்குது என்ன இது?
குடு
எவ்வளவு அழகா லெமன் ஸ்மெல், லெமன், லெமன். இரு இரு, இது என்னது இது?
நான் ஊருவேன். ஏய்
இதான் இதான் பிராங்க்.
என்னையே வச்சு ஓட்டுறியா நீ?
இதான் இதுதான் தெரியுதா?
என்னையே வச்சு ஓட்டுறியா நீ? என்னைய வச்சு என்ன வச்சு ஓட்டுறியா?
வலி வேதனை தெரியுதா? தெரியுதா?
ஓடு நவுரு.
தெரியுதா?
ஆ சரி, ஓகே ஓகே.
தெரியுதா? வலிக்குதா?
ஆ நெக்ஸ்ட் நான்
அடே குத்துதா? அடே கொடைதா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
நெக்ஸ்ட் நாங்களும் பண்ணுவோம்ல.
அப்படியே எரியுதா?
ஏய் இந்த மாதிரிலாம் பண்ணாதமோ, வெறியாயிடுவேன் நானு.
அதையும் அங்க வைக்கிற, இங்க வை. சரி தில்லா இருந்தா இங்க வை. நான் ஹாச்
நான் உன் மூஞ்சில அச்சு அச்சு பண்றவா. அப்படி பண்ணாதேன்னு சொன்னா உனக்கு புரியாதா? அதான் முடிஞ்சிச்சுல, கிளம்பு.
செஞ்சுட்டுமா வச்சே.
ஆ போ கிளம்பு.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. குட்டிய தரமா செஞ்சனா இல்லையா? பதிலுக்கு பதில் வாங்கிக்கிட்டே இருக்கணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். So love you guys, tata, bye.